அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி, ஒரு ஏக்கர் கூடவும் பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சிவலார்குளம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் கூட பிரிச்சும் வாங்கிக்கலாம். ஒரு ஏக்கர் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஆறரை லட்சம் சொல்கிறாங்க. ஃபென்சிங் எல்லாமே போட்டு தருவாங்க. இபி, போர்வெல் எல்லாமே உண்டு. ஆலங்குளம் டு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், தென்காசி டு திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. Aladi Aruna arts and science காலேஜ்லேருந்து வந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் கூடவும் தருவாங்க. மூணு ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் நல்ல ரேட் வந்து நெகோஷியேட் பண்ணி தரவும் சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் வாங்குற மாதிரி இருந்தால் ஆறரை லட்சம் சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.